மேடையிலிருந்து குதித்து குண்டர்களைப் போல சீமானும் தாக்க முற்பட்ட சம்பவம் செய்தியாளர்களை செய்தி எடுக்க விடாமல் தடுத்து தகாத வார்த்தைகளில் பேசிய கட்சியினரை தடுக்காமல் கட்சியின் தலைவர் என்பதை மறந்து மேடையிலிருந்து குதித்து குண்டர்களைப் போல சீமானும் தாக்க முற்பட்ட சம்பவம் அங்கிருந்த பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. Senji யில் நாம் தமிழர் கட்சி நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை தடுத்து தாக்க முற்பட்ட நாம் தமிழர் கட்சியினரோடு சேர்ந்து சீமானும் தாக்க முற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Vizhupuram மாவட்டம் Senji யில் நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி சார்பில் Senji கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது Seeman உரையாற்ற துவங்கும் போது அங்கு செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை பாதுகாப்பு பணியில் இருந்த பவுன்சர்கள் அனுமதி மறுத்து உள்ளே விடாமல் தடுத்தனர். இது குறித்து கேள்வி எழுப்பிய செய்தியாளர்களை அங்கிருந்த நாம் தமிழர் கட்சியினர் தகாத வார்த்தைகளில் பேசியுள்ளதாக தெரிகிறது. இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது மேடையில் பேசிக் கொண்டிருந்த Seeman திடீரென கீழே இறங்கி ஓடி வந்து கைகளை முறுக்கி செய்தியாளர்களை தாக்க முற்பட்டதாகவும் தெரிகிறது. இதனால் அங்கு பெரும் பதற்றமான சூழல் உருவானது. செய்தியாளர்களை செய்தி எடுக்க விடாமல் தடுத்து தகாத வார்த்தைகளில் பேசிய கட்சியினரை தடுக்காமல் கட்சியின் தலைவர் என்பதை மறந்து மேடையிலிருந்து குதித்து குண்டர்களைப் போல சீமானும் தாக்க முற்பட்ட சம்பவம் அங்கிருந்த பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.